சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கு நேரடியாக சென்ற vijayabaskar, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் ஆட்சி காலங்களில் பவர்ஃபுல் அமைச்சர்களில் ஒருவராக வலம் வந்தவர்தான் புதுக்கோட்டை சி. vijayabaskar. தங்கள் கண்ணை மிகவும் உறுத்தி கொண்டே இவரை வீழ்த்த 2016இல் எதிர்த்து நின்ற பழனியப்பனையே இவருக்கு எதிராக கடந்த முறையும் நிறுத்தியது திமுக. ஆனாலும் சுமார் 23,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விராலிமலையை மூன்றாவது முறையாக தக்க வைத்துக் கொண்டார் vijayabaskar. தொகுதியை தக்க வைத்துக் கொண்டாலும் கடந்த தேர்தலில் பழனியப்பனின் களப்பணியால் மூச்சு திணறி போன vijayabaskar Pudukkottai மாவட்டத்தின் மற்ற தொகுதிகளில் கவனம் செலுத்த முடியாமல் விராலிமலைக்குள்ளேயே முடங்கி போனார். அதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையை தவிர மற்ற 5 தொகுதிகளிலும் தோற்றுப்போனது அதிமுக. கடந்த காலம் இப்படி இருக்க இம்முறையும் சொந்த மாவட்டத்தில் கூடுதல் கவனம் செலுத்தாமல் டெல்டா மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்திற்குள்ளேயும் தனது அதாவது செல்வாக்கை vijayabaskar என்ற ஆதங்க குரல்கள் அண்ணா திமுகவிற்குள் ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. புதுக்கோட்டை, விராலிமலை, ஆலங்குடி, கந்தர்வக்கோட்டை ஆகிய 4 தொகுதிகளை உள்ளடக்கிய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளராக இருக்கிறார் சி. vijayabaskar. அமைப்பு ரீதியாக மாவட்டத்தை இரண்டாக பிரித்திருந்தாலும் ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாவட்ட அதிமுகவும் vijayabaskar தான் இப்போது ராஜா என்றும் சொல்லப்படுகிறது. அண்மையில் நடந்தது என்னவென்றால், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் பயணத்திற்காக EPS Pudukkottai வந்தபோது புதுக்கோட்டை முழுக்க vijayabaskaரின் விளம்பர கொடி பறந்த நிலையில் டெல்டா மற்றும் திருச்சி மாவட்டங்களுக்கு EPS சென்றபோதும் அங்கேயும் vijayabaskaரை வரவேற்று பிளெக்ஸ்கள் தூள் பறந்தன. இதையெல்லாம் சுட்டிக்காட்டும் vijayabaskaரின் ஆதரவாளர்கள் பக்கத்து மாவட்டங்களிலும் அவர் தனது செல்வாக்கை வளர்த்து கொள்வதில் தவறில்லை. ஆனாலும் சொந்த மாவட்டத்தை வலுவாக வைத்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலுமே vijayabaskaரால் பரிந்துரைக்கப்பட்டவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டார்கள். அவர்களுக்காக நாங்களும் தீயாய் வேலை செய்தோம். செயல் வீரர்கள் கூட்டங்களில் vijayabaskaரும் அடுக்கு மொழிகளில் பேசி எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தினார். ஆனால் முன்னாள் அமைச்சர் நம்முடன் இருப்பதால் கவலை இல்லை என்ற தைரியத்தில் களத்தில் நின்ற வேட்பாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்தது சரிவர கிடைக்கவில்லை என்றே சொல்லலாம். அதே சமயம் vijayabaskaரும் தான் கரைவதிலேயே கஷ்டம் என்றாகி போனதால் தேர்தல் நெருக்கத்தில் தனது விராலிமலை தொகுதிக்குள்ளேயே முடங்கி போனார். மட்டுமில்லாமல் இம்முறையும் vijayabaskaருக்கு திமுக நெருக்கடி கொடுக்கும் என்றே சொல்லப்படுகிறது. அதேபோல்தான் இம்முறையும் அவரால் அடையாளம் காட்டப்படுகிறவர்களுக்குத்தான் அதிமுக தலைமையும் சீட் கொடுக்குமாம். அதேபோல எதையும் வித்தியாசமாக யோசிக்கும் அண்ணன் vijayabaskar சட்டமன்ற தேர்தலுக்காக புதிய வியூகங்களை வகுத்து மாவட்டத்தின் 6 தொகுதிகளிலும் களப்பணியாற்ற தயாராகி வருகிறாராம். அதனால் இம்முறை 6 தொகுதிகளிலேயுமே அதிமுக கைப்பற்றும் என்கிறார்கள் சிலர். இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே அதிமுக மீது அதிருப்தியில் இருந்து கொண்டிருந்த vijayabaskar இனி அதிமுக கட்சியிலிருந்து நமக்கு எந்த பயனும் இல்லை என்றும், மேலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையானது பல அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களை கைவிட்டு விட்டது. இனிமேல் செல்வாக்கும் குறைந்துவிடும் என்று எண்ணி தற்போது அவர் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை மனதில் வைத்துக் கொண்டுதான் தற்போது அதிமுக நிகழ்ச்சிகளில் எதிலுமே அவர் கலந்து கொள்வதில்லை என்றும் அதிமுக வட்டாரங்களில் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் கசிந்துள்ளன.